அரச சுதேச வைத்திய அதிகாரிகள் நியமனங்களின் பற்றாக்குறையினால் கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய விவாதத்தில் பங்கேற்றுக்கொண்டு நாடளாவிய ரீதியில் இருக்கும் ஒரு நிலைமை பற்றி நான் கதைக்கலாம் என எண்ணுகின்றேன். நாடளாவிய ரீதியில் சுதேச வைத்தியர்களின் ஆயுர்வேத, சித்த மற்றும் யுனானி நிலைமைகள். எமது நாட்டில் சுதேச வைத்திய கல்வியை பூர்த்தி செய்து வைத்தியர் தகுதியினை பெற்ற பல சுதேச வைத்தியர்கள் வேலை வாய்ப்பின்றி காணப்படுகின்றனர். அவை எமது மக்களின் கலாச்சார மற்றும் பண்பாட்டுடன் இணைந்த வளர்ச்சியினாலும் சுகாதார சேவைக்கான தேவைகளினாலும் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. எமது சித்த, ஆயுர்வேத மற்றும் யுனானி மருத்துவங்கள் எமது நாட்டின் கிராமப்புறங்களிலும் பொருளாதார ரீதியாக பின்தங்கி காணப்படும் பகுதிகளிலும் மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் நிலையான மிக பெரும் பங்கை வகிக்கின்றன. எனினும் அரச சுதேச வைத்திய அதிகாரிகள் நியமனங்களின் பற்றாக்குறையினால் இவர்களது தேவை காணப்படுகின்ற சமூகங்களுக்கு சேவை செய்ய முடியாத நிலையினை ஏற்படுத்தியுள்ளது. சுதேச வைத்தியமானது எமது நாட்டின் சுகாதார சேவையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்ற போதிலும் 5 வருட தொழில்சார் சுதேச மருத்துவ கல்வி மற்றும் அதனைத் தொடர்ந்து 1 வருட உள்ளக பயிற்சி போன்றவற்றை நிறைவு செய்தும் நாடளாவிய ரீதியில் தொழில் வெற்றிடங்கள் இருந்தும் கடந்த கால அரசாங்கங்கள் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் மற்றும் நியமனங்களில் அக்கறை செலுத்தாமை போன்ற காரணங்களால் சுதேச வைத்தியர்களின் தொழில் வாய்ப்புகள் நிறுத்தப்பட்டு நியமனங்களுக்காக காத்திருப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு சென்றது. அவ்வாறு இருக்கையில் உயர்கல்வி அமைச்சானது இந்த சுதேச வைத்திய கற்கை நெறிகளுக்காக பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளிருக்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரித்ததன் காரணமாக கடந்த 5 வருடங்களில் கல்வி கற்று வெளியேறிய மாணவர்களின் எண்ணிக்கை 25 தொடக்கம் 50 120 தொடக்கம் 200ஆக உயர்வு பெற்றது. இதனால் வேலை வாய்ப்பின்றி காணப்படும் வைத்தியர்களின் எண்ணிக்கை மேலும் கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. இதனால் வேலையற்ற சுதேச வைத்தியர்கள் பலதரப்பட்ட இன்னல்களை எதிர்நோக்குகின்றார்கள். அவையாவன: நிதி நிலையற்ற தன்மை மற்றும் பல வருட கல்வி மருத்துவ பயிற்சிகள் பயனற்று போதல். இரண்டாவது, தாம் வாழும் சமூகத்துக்கு குறிப்பாக புறநகர் மற்றும் பின்தங்கிய பகுதிகளுக்கு சேவை வழங்க இயலாமை. மூன்றாவது, தொழில்சார் தகுதிகள் இருந்தும் வேலையற்ற தன்மையின் காரணமாக உளவியல் ரீதியான பாதிப்புகள் மற்றும் சமூகத்தினரால் ஏற்படுத்தப்படும் களங்கங்கள் மற்றும் தற்போது அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள பாதீடு பரிந்துரைப்பில் 2720 சுதேச வைத்தியர்களின் நியமனங்கள் பற்றி குறிப்பிட்டுள்ள போதிலும் அடுத்த ஆண்டு ஜனவரி ஆகும் போது வேலையற்ற சுதேச வைத்தியர்களின் எண்ணிக்கையானது கீழ்வரும் அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளபடி 2785 ஆகும். வேலையற்ற சுதேச வைத்தியர்களின் எண்ணிக்கை 2062, உள்ளக பயிற்சியில் ஈடுபட்டுள்ள சுதேச வைத்தியர்களின் எண்ணிக்கை 360, 2026 உள்ளக பயிற்சியை மேற்கொள்ள உள்ள சுதேச வைத்தியர்களின் எண்ணிக்கை 363, மொத்தம் 2785. மற்றும் எமது நாட்டில் அதிகரித்து வரும் குடிமக்களின் எண்ணிக்கைக்கு அமைவாக சுதேச வைத்தியர்களின் நியமனங்களின் எண்ணிக்கையினையும் அதிகரிக்க வேண்டிய நிலை காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் சுமார் 7043 புதிய பதவிகளை உருவாக்கி நாட்டின் சுகாதார சேவையினை மேம்படுத்த உதவுமாறு நான் முன்மொழிகின்றேன். இந்த எண்ணிக்கையானது அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சனத்தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நான் முன்வைக்கின்றேன். நாட்டின் சனத்தொகையில் சித்த, ஆயுர்வேத மற்றும் யுனானி மருத்துவ அதிகாரிகளின் பணியிடங்களை அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரத்துக்காக வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன். 2025ஆம் ஆண்டுக்கான சனத்தொகை கணக்கெடுப்பு அறிக்கையின் அடிப்படையில் எமது நாட்டின் மக்கள் தொகை அதிகரித்துள்ளமையை நாம் காண முடியும். மற்றும் இந்த சித்த, ஆயுர்வேத மற்றும் யுனானி ஆகிய சுதேச மருத்துவங்கள் எமது மக்கள் மத்தியில் இலகுவாகவும் எளிதாகவும் கிடைக்கக்கூடிய வகையிலும் முழுமையான மற்றும் பண்பாடு ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுகாதார சேவைகளை வழங்குவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. எனினும் தற்போது நியமனத்தில் உள்ள மற்றும் நியமிக்கப்படவுள்ள சுதேச வைத்திய அதிகாரிகளின் எண்ணிக்கையானது நாட்டின் சுதேச சுகாதார தேவைகளுள் முழுமையாக வழங்குவதற்கு போதாத நிலையில் காணப்படுகின்றது. சனத்தொகை அதிகரிப்பு மற்றும் சுகாதார தேவைகளையும் கருத்தில் கொண்டு இத்துறையிலுள்ள மருத்துவ அதிகாரிகளின் பணியிடங்களை அதிகரிக்க தங்களது மேலான கவனத்தினை அன்புடன் கோருகின்றேன். இது சிறந்த சுகாதார முறைமையினையும் திறனான சேவையினை தொடர்ச்சியாக மக்களுக்கும் வழங்க முடியும் உதவும். அரச புள்ளிவிவரப்படி மாவட்ட ரீதியாக 25 மாவட்டங்களிலும் இருக்கும் மக்கள் தொகை என்னிடம் உள்ளது. 2,34,11,000 மக்கள் என்று அண்மைய குறிப்பு சொல்லுகின்றது. எதிர்பார்க்கும் வைத்திய அதிகாரிகளின் எண்ணிக்கை 4682. எதிர்பார்க்கும் CMO அதிகாரிகளின் எண்ணிக்கை 2341. மொத்தம் 7023. இதன் அடிப்படையில் எமது நாட்டில் இவ்வாறானதொரு பிரச்சனை எதிர்காலத்தில் ஏற்படாதிருக்க நாம் பின்வரும் பரிந்துரைப்புகளை முன்வைக்கின்றேன். நாட்டின் சனத்தொகைக்கேற்ப ஏற்ற வகையில் வைத்திய அதிகாரிகளின் பதவி வெற்றிடங்களை அதிகரித்தல், சுதேச வைத்திய கற்க நெறிக்காக பல்கலைக்கழகங்களில் உள்ளீர்க்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையை குறைத்தல் அல்லது மட்டுப்படுத்தல், பல்கலைக்கழக பீடங்கள் மற்றும் வைத்தியசாலைகளில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவுக்கே வளங்கள் காணப்படுவதன் காரணமாக அதிகமான மாணவர்கள் கற்பதற்குரிய எந்த ஒரு சூழலும் இல்லை. கல்வித்தரம் மற்றும் மருத்துவ அறிவுகளின் தரம் ஆகியன குறைபடுதல், மட்டுப்படுத்தப்பட்ட வேலைவாய்ப்புகள். கடந்த 2007 காப்பொத்த உயர்தர ஆண்டு மாணவர்கள் தொடக்கம் தற்போது வரை 2400க்கும் மேற்பட்ட வேலையற்ற சுதேச வைத்தியர்கள் காணப்படுகின்றார்கள். ஆனால் அண்ணளவாக 700 சுதேச வைத்தியர்களே 2024 தொடக்கம் 25ஆம் ஆண்டுகளில் நியமனங்கள் பெற்றுள்ளன. சுதேச மருத்துவமானது இயற்கையை மையப்படுத்தியதாகவும் ஆழமான புரிந்துணர்வுடனும் மாத்திரமே கற்க முடியும். மாறாக பாரிய அளவிலான கல்வி மாதிரி மூலமாக அடைய முடியாது. இதனால் பாரம்பரிய வைத்திய அறிவில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்நிய செலாவணியை நாட்டுக்குள் கொண்டு வரும் வகையில் சுற்றுலாத்துறை மற்றும் ஏற்றுமதி வியாபாரத்தினை ஊக்குவிக்கும் வகையிலான சுதேச மருத்துவ செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்தல். எனவே எமது நாட்டின் சுகாதார சேவையில் மிக பெரும் பங்கை வகிக்கும் சுதேச மருத்துவ சேவையினை எதிர்காலத்தில் தங்குதடையின்றி நடாத்துவதற்கும் வேலையற்று காணப்படுகின்ற சுதேச மருத்துவர்களுக்கான தொழில் நியமனங்களை வழங்குவதற்கும் இனிவரும் காலங்களில் உள்ளக பயிற்சிகளை நிறைவு செய்து வெளியேறும் சுதேச வைத்தியர்களுக்கான பதவி நியமனங்களை தாமதிக்காது
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
உடனடியாக வழங்குவதற்கும் நாட்டின் பொருளாதாரத்தினை மேம்படுத்தும் வகையிலான புதிய மற்றும் நவீன பொறிமுறைகளை அமுல்படுத்தவும் தங்களின் மேலான ஆதரவினை கோருகின்றேன். நன்றி, வணக்கம்.
ගරු ගීතා හේරත් මන්ත්‍රීතුමිය, ඔබතුමියට විනාඩි 10ක් කාලයක් ලැබෙනවා.